என்றன் முன்னை தீயவினை பயன்கள் இன்னும் மூளாதழிந்திடுதல் வேண்டும். இனி என்னை புதிய உயிராக்கி எனக்கேதும் கவலையறச் செய்து மதி தன்னை மிகத் தெளிவு செய்து என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். என்றும் சந்தோஷம் கொண்டிருக்கச் செய்வாய். நான் வீழ்வேன் என நினைத்தாயோ?
பகில போடல, காசு போன இடம் தெரியல. கையில வாங்கினே பகில போடல, காசு போன இடம் தெரியல.
நான் காசு போன இடம் தெரியல. ஏ காதலி பாப்பா காரணம் கேப்பா, எது சொல்வதுன்னு புரியல. இந்த ஏழைக்கு காலம் கரையில.
கையில வாங்கினே பகில போடல, காசு போன இடம் தெரியல.
எனக்கு
காசு போன இடம் தெரியல.
மாசம் 30 நாலு உழைச்சு வறுமை புடிச்சு உருவையழைச்சு. மாசம் 30 நாலு உழைச்சு வறுமை புடிச்சு உருவையழைச்சு. காசை வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட நிக்கிறான். வந்து எனக்கு உனக்கு நிக்கிறான். காசை வாங்கினா கடன்காரன் எல்லாம் கணக்கு நோட்டோட
நிற்கிறான். ஆட எனக்கு உனக்கு நிற்கிறான்.
கையில வாங்கினே காசு போன இடம் தெரியல.
பகில போடல, காசு போன இடம் தெரியல.
விதவிதமா துணிகள் இருக்கு, விலையை கேட்டால் நடுக்கம் வருது. வகை வகையா கோட்டைகள் இருக்கு, விலையை கேட்டா 30 ரூபா கூடுது. எதை எதையோ குடிக்கணும் முன்னு
அண்ணே, எதை எதையோ குடிக்கணும்
என்ன இருக்குது வழி இல்ல, அதை குடிக்காம இருக்க முடியல.
கையில வாங்கின பகில போடல, காசு போன இடம் தெரியல.
நம்ம காசு போன இடம் தெரியல.
பொண்ணுக்கு துணையா ஆன படைச்சா, ஆணுக்கு துணையா பெண்ண படைச்சா.
பொண்ணுக்கு துணையா ஆன படைச்சா,
ஆணுக்கு துணையா பெண்ண படைச்சா.
என்ன போல பலரையும் படைச்சு.
அண்ணே,
my brother,
என்ன போல பலரை படைச்சு
இருக்கு அதுக்கு ஏங்க வச்சா இந்த
இந்த ஏழைய கடவுள் யான் படைச்சான்?
இதுக்கு அதுக்கு ஏங்க வச்சா
இந்த ஏழைய கடவுள் நான் படைச்சான்.
கையில கட்டையும் கழுத்துல கொட்டையும் நாராயணா தத்த யாரையா?
கையில கொட்டையும் கழுத்துல கொட்டையும் நாராயண சத்தம் யாரையா?
கையில கட்டையும் கழுத்துல கொட்டையும் நாராயண தத்த யாரையா?
இந்த நாராயண சத்தம் யாரையா?
அறிவோமரி நாராயணா ஹரிஓமரி நாராயணா நாராயணா. எங்கே அந்த நாராயணா என்ற சத்தத்தை இசைத்த அந்த மாபெரும் கலைஞன் யார்? அந்த நாராயணா என்ற சத்தத்தை இசைத்த மாபெரும் கவிஞன் யார்? பார்க்க வேண்டும், பேச வேண்டும், உரையாட வேண்டும். எங்கள் உரையாடலிலே உரை போட்டு பேச வேண்டும்.
அதுதான் நல்லது.
அது என்ன உரையாடலிலே உரை?
அதானே
இலக்கண உரை, இலக்கிய உரை, புராண உரை, காவிய உரை, நாடக உரை, விருத்த உரை. நாங்கள் இலக்கணத்திலே உரை போட்டு பேசுகிறோம். உங்கள் ஜாமானுக்கு நீங்கள் உரை போட்டதுண்டா?
எப்பா அந்த பழக்கமெல்லாம் இல்ல, வாசிக்க முடியாது,
யோ, நான் அதை சொல்லல.
வாசிக்க முடியாதுன்ற என்ன?
யானை வாயில் கருப்பதை போல அந்த
அலைகடல் மேவும் துரும்பதை போல யானை வாயில் கரும்பதை போல நிகழும் இழந்தேன் விளையும் புகழ்வேன் உலகம் அறியாத புதுமை,
இந்த உலகம் அறியாத கேளுமையா கட்டிங் கேளுமையா,
கேளுமையா விடை கேளுமையா,
வாழ பிறந்தோ நிலை பாருமையா.
மானம் கொண்டாடும் மானம் காக்கவே பிறந்தவர்கள்.
அரசனும் ஆண்டியும் விதியும் உன்னாலே,
இழப்பா
அரசனும்
விதியின் முன்னாலே அமைதியை இழப்பார் உள்வினையாலே.
உலகம் அறியா
கேளுமையா
விலை
கேளுமையா
விலை கேட்டான். விலை தமிழுக்கு என்னவென்று கேட்டான்.
சேவை செய்யும் தியாகி
சிங்கார போகி சேவை செய்யும் தியாகி சிங்கார
போகி
ஈசன் பாதம் தன்னை
நாடிடும் யோகி
எல்லோரும் இங்கே ஒன்றாய்
கூடுவதாலே,
எல்லோரும் இங்கே ஒன்றாய்
கூடுவதாலே
உலகினிலே
இதுதான்
நம் வாழ்வில் காண
சமரசம் உலாவும் இடமே,
நம் வாழ்வில் காண
சமரசம் உலாவும் இடமே.
அரசனுயிர்க்கே
ஆண்டு இங்கே
அரசனுயிர்க்கே
அறிஞர் இங்கே
அசடனுயிர்க்கே
அறிஞர் இங்கே
அசடனுயிர்க்கே
ஆதி போலவே கூடுவாரிங்கே,
ஆதி போலவே கூடுவாரிங்கே, ஆதையிலே
இதுதான்
சமரசம் உலாவும் இடமே,
சமரசம்
உலாவும் இடமே.
நாகேந்திரன் பழைய பாட்டு பாட சொன்னாரு. அதனால
இந்த பழைய பாட்டுன்னா இதெல்லாம் மறக்க முடியாது. அப்பேற்பட்ட பழைய பாடல் அப்படியே கேட்டுக்கிட்டு ஆழ்ந்த சிந்தனையில இருக்காங்க பத்தியெல்லாம்.
வணக்கம்.
வாழ்க வாழ்க வாழ்க. உங்களை நான் வருக வருக என
வாழ்க.
வருக வருக என வரவேற்கிறேன்.
இருங்க, வணக்கம்னதுக்கு வாழ்கன்னில என்னைய வாழ்த்துற அளவுக்கு நீ என்ன பெரியாளா?
எல்லாமே வாழ்க வளர்க.
இரியா கேட்கறது பிரச்சனை, சும்மா தேவையில்லாம பேசக்கூடாது. என்னைய வாழ்த்துற அளவுக்கு நீ பெரியாளா?
வாழ்த்துறதுக்கு பெரிய ஆள் தான் வாழ்த்தணும்னு இல்லை, எல்லாருமே வாழ்த்தலாம்.
வேற என்ன? எல்லாரும் எப்படி வாழ்த்த முடியும்?
ஏன் வாழ்த்த முடியாது?
ஒண்ணு தன்னை விட வயதிலே பெரியவரா இருக்கணும், இல்லை தன்னை விட திறமையிலே பெரியவரா இருக்கணும். சரியா?
இப்ப நீங்க
இது எந்த ரீதியில நீ எனக்கு பெரிய ஆளு?
பாண்டியலே பாட்டு ஒரு சின்ன பையன் உட்கார்ந்து கை தட்டினான்.
ஆமா,
நீ யாரா என் பாட்டை பாராட்டி கை தட்டா அப்படின்னு கேட்க முடியாது.
அப்படி அல்ல. ரசிக்கும் தன்மை அது வேறு. ரசிப்பது என்பது யார் வேணாலும் ரசிக்கலாம். வாழ்த்துக்கு தான் கேட்கிறேன். நீங்க வாழ்கிறீங்க அவ்வளவு வேலையா?
வாழ் இப்பவும் சொல்றேன், வாழ்க வளமுடன்.
ஏன்னா அதே வெள்ளச்சாமி என்ன புரியாதா?
இதுல ஏதியா பெரிய ஆளு?
வயது இருக்கட்டும்.
அறிவுக்கும் திறமைக்கும்.
என்ன எல்லா எனக்கு ஒரு முடிவு நான் போறதில்ல. எல்லாருக்கிட்டையும்
நானும் ஒரு முடிவோட நிக்கிறேன்.
வெள்ளச்சாமினா எப்பேற்பட்ட நாரதர்கிட்டையும் பேசி தப்பிச்சு போற.
வீரத்தேவன்
ஐயோ இரியா குடுத்தாலும் தெரியுமா? அப்புறம்
கொடுத்தா வாங்கிட்டு போறேன், எவ்வளவு கொடுத்தாலும் சரி, ஆனா வட்டி மட்டும் கொடுக்க மாட்டேன்,
என்ன ஏன்
முதலையும் கொடுக்க மாட்டேன். வாங்கிட்டேன்னா மகமாய் கோயில்ல போட்ட உண்டியல்ல போட்ட காசு மாதிரி.
பாவி? அப்ப கடன் கொடுத்தவன் ஜாவ முடியும்.
கடை கொடுத்தவன் நினைப்பேன் எப்படா கொடுப்பேன்னு, வாங்கினவன் நினைப்பேன் இவன் எப்படா ஜாமன்.
அட பாவி. நாராயண நாராயண.
நாராயணனுமா கடை வாங்கியிருக்காரு.
நான் வணங்கக்கூடிய கடவுள் தாங்கள் யாரோ?
இந்த இடம் பூரா ஏன் விட்டு
இந்த இடம் பூரா அங்கிட்டு இன்னொரு கொட்டாய் போடக்கூடாது. இப்படி இடம்.
நம்பிராஜன் சொன்னாப்புல கொட்டாயா போட சொல்லி, நம்பிராஜன் சொன்னாப்புல கொட்டாயா போட சொல்லி கீர்த்து கிடைக்கல.
சரி. அட பாவி, இப்ப சீட்டையாவது வாங்கி போட்டு விட்டுக்கலாம்ல.
26 வருஷமா அந்த மரத்தை பார்த்துக்கிட்டு இருக்கேன், இது என்ன மரம்னே தெரியல.
சரி
இதுல சீட்டு கேட்கிறாங்க, ஆஸ்பரா சீட்டு. அது புங்க மரமா புளிய மரமா வேப்ப மரமா வேளா மரமான்னு தெரியல. இந்த மலையும் இந்த குளத்தையும் தான் என் பேர்ல எழுதி வச்சிருக்காரு நம்பிராஜன். இந்த குளத்துக்கு குழுமி இருக்கான்னு பாரு. குழுமியும் இல்ல கலுங்கியும் இல்ல. ரொம்ப சின்ன, இது எந்த பக்கம் போகும்னே தெரியல. இதுல குளிக்கணும்னு அம்மனா குட்டியா போய் சொருக்கு பாஞ்சு சீலை கழிச்சுக்கிட்டு போய் கீழே விழுந்து சம்பளத்தை வாங்கி திருவனந்த வாரியாருக்கு கொடுத்துட்டு போனேன்.
சரி, கிருபானந்த வாரியாக்கா?
சீனு கம்பெனிக்காரங்க அந்த பேர்ல.
சரி இருக்கட்டும்.
என் நிலைமைய பாருங்க.
எப்படிப்பட்ட நிலைமையில இருக்கிறீங்களே, இந்த காட்டுக்கும் இந்த இடத்துக்கும் உங்களுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா?
ஏன் சிரிக்கிறப்ப பைத்தியக்கார மாதிரி?
மனுஷன் எப்போதுமே சந்தோஷமா இருக்கணுங்க.
நீங்க சந்தோஷமா இருக்கீங்க.
ஆமா, எப்போதுமே.
தண்ணி தண்ணி சாப்பிடுற பழக்கம் இருக்கா உங்களுக்கு?
நானே ஆரம்பிச்சதுல இருந்து உட்காந்துருக்கேன் பாரு, ஆள் ரவுண்டுக்காரன்.
அவர் வண்டியில ஏறினதுல இருந்து அப்படித்தான் உட்காந்துருக்காப்புல. வள்ளுவர் சொன்னார், இனிய உளவாக இல்லாத பொருள் கனிங்கிருப்பு காய் கவிர்ந்தற்றுனர். கனி போன்ற நல்ல சொற்கள் எல்லாம் இந்த உலகத்தில் நிறைந்திருக்கிறது. காய் போன்ற தவறான சொற்களை எல்லாம் ஏன் பேசலாம் அப்படின்னு அது அவருக்கு தான் பொருந்தும். தலைய தலையை ஆடக்கூடாது ராஜா,
தென்னை மரத்துல போய் நீங்க கனியை பார்க்க முடியுமா?
முடியாது.
அது பழுக்காது. அது மாதிரி இது
இப்ப கனி போன்ற சொற்கள் எல்லாம் எவ்வளவோ இருக்கின்றது உலகத்திலேயே. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மற்றான். கோபத்தால ஏதாவது சாதிக்க முடியுமா?
முடியாது.
எதையுமே சாதிக்க முடியாது.
பாசத்தினால எதை வேணாலும் சாதிக்கும்.
அன்பால் எதை வேணாலும் அடிச்சு நொறுக்கிடலாம், கோபத்தால ஒண்ணுமே பண்ண முடியாது.
அதனாலதான் சொன்ன தொட்டு அணைத்து. ஆமா, அதனாலதான் சொன்னார் தொட்டு அணைத்து ஒரு மணற்கேணி.
மாந்தருக்கு கற்றனை தூறும் அறிவுங்க.
தெரியுங்களா?
ஆற்று மணலை எவ்வளவு தோண்டுகிறோமோ தோண்ட தோண்ட நீர் சுரக்கும். ஆத்துக்குள்ள நீர் இருக்குங்கிறது வெளியில தெரியுமா? தெரியாது. அப்ப வெளியில வரணும்னா என்ன பண்ணணும்?
தெரியாது.
தோண்டணும்.
ஆமா, ஒருத்தன் என்ன பண்ண,
கற்றனை தூறும் அறிவு. மனிதனுக்கு இயற்கையாகவே அறிவு இருக்கு.
ஆமா, அதை பயன்படுத்திக்க தெரியல.
அந்த அறிவை எப்படி வெளிக்கொண்டு வரணும்னா நல்ல கல்வி கொண்டாலே கொண்டு வர முடியும். அதனாலதான் கற்றனைத்து ஊறும் எனக்கு அறிவு, கற்றனைத்து ஊறும் அறிவு, தொற்றனைத்து ஒரு மணற்கேணி மாந்தருக்கு கற்றனைத்து படிப்பதாலுடைய மட்டுமே உனக்கு அறிவு ஊறுதுங்கிறார். அப்ப அறிவு உள்ள இயற்கையாகவே இருக்கு.
அறிவு இருக்கிறவங்கெல்லாம் அறிவாளி ஆகிறது கிடையாது.
இல்லைங்க, இருக்கு, இருப்பதை வெளிக்கொணர்பவன் அறிவாளி.
சொன்னார், ஆற்று பெருக்கற்ற அடிசுடு மண்ணாலும் அவா ஊற்று பெருக்காலும் உலகூட்டும் ஏற்றவர்க்கு நான் குடிப்பிறந்தான் நல்கூர்ந்தார்.
அதனாலதான் அபயம் சொன்னாங்க, கற்றாமரை கைத்தில் நல்லெண்ணம் சேர்ந்தார்கள் கற்றாரை கற்றாரை காமருவர் கற்பனா முற்கரை முற்கரை முப்பர் முதுகாட்டில் காக்கை முகக்கும் நம்னா. நல்ல தாமரை குளத்தில் இரண்டு அன்னங்கள் சேர்வதை போன்றதாம் அறிவில் சிறந்தவரோடு மற்றொரு அறிவாளி சேர்வது. அறிவில்லாதவனோடு அறிவில்லாதவன் சேர்வது எப்படியா? மூர்க்கரை மூர்க்கரை முகப்பர் முதுகாட்டில் காக்கை முகம். எப்படி சுடுகாட்டிலே காக்கை பிணத்தை தேடி செல்கின்றதோ அதை போன்றதும் அவருடைய நட்பு.
ஆமா, அது
அன்னம் சேர்வது போன்றது படித்தவருடைய நட்பு.
நல்ல பெரிய அறிவாளி என்ன பண்ணாரு, ஆறு ஓடிக்கிற ஆத்துல தண்ணி இல்ல, மணலா கிடக்கு, குறுக்க போயிட்டா கொஞ்சம் வேகமா போயிடலாம் அப்படின்னு முறையான ரோட்ல போகல, இறங்கி நடந்துட்டார்.
சரி, பாத்துக்கணும்.
ஆத்துக்குள்ள இறங்கி நடக்கிறார். நடந்தா மணல் சுடுது, ஆற்று பெருக்காற்றுல தண்ணி வராதப்ப பெருக்கத்தை அடி சுடு மண்ணாலும் அடிங்கிற பாதம் சுடுதான். மத்தியானம் 12 மணிக்கு 1 மணிக்கு ஐயா முறையான பாதையில போயிருந்தோம்னா புளிய மரத்து நிழல்ல உட்கார்ந்து இருந்துட்டு போயிருக்கலாமே, அவசரப்பட்டு குறுக்க போகும்ட்டு ஆத்துக்குள்ள இறங்கிட்டமே சுடுதே அப்படின்னா. அப்பத்தான் சுடும் பொழுது இவளுக்கு தாகம் எடுக்கிறது. தாகம் எடுத்த உடனே அப்பத்தான் நினைக்கிறான், சுடுகின்ற மணலை தோண்டினால் நம்ம தாகத்தை தீர்க்கின்ற தண்ணீர் கிடைக்குமே அப்படின்னு. இந்த சுடுறத அப்படி இவன் மனசுக்குள்ள வச்சுக்கிட்டு சுடுகின்றாயே மணலை என் தாகத்தை தீர்க்க தண்ணீர் கொடுன்னு தோன்றேன். தோண்டின உடனே உள்ள இருந்து தண்ணி வருது. அந்த தண்ணியை அள்ளி குடிச்சிட்டு சொல்றான், மேலே சுடுகின்றாய், கீழே என் தாகத்தை தீர்க்கின்ற தண்ணீர் கொடுக்கின்றாய். இரண்டு விதமாக பண்ணும் ஆற்றே ஒண்ணுல வந்து நான் இறங்கினேன்னு கொஞ்ச நேரம் வருத்தப்பட்டேனே, அதுக்காக மன்னிச்சுக்கணும். ஆத்துக்கிட்ட கூட மன்னிப்பு கேட்டிருக்கேன் மனுஷன்.
அதை பாருங்க, அப்பேற்பட்டதுன்னா இப்படியும் இருக்கு. ஆத்துக்குள்ள வெளியில மணல் சுடுகின்றது, உள்ளே நீர் இருக்கின்றது. ஆத்துக்குள்ள அதனாலதான் வெளியில முரடனா தெரிகிற எவனும் முரடன் அல்ல.
ம்
அவனுக்கு உண்மையாவே உள்ளார்ந்த மனது மிகச் சிறந்ததா இருக்கும்.
ஆமா ஆமா,
வெளியில நல்ல மாதிரியே நடிப்பான், அவன் நல்லவனே கிடையாது.
அதான் உள்ளத்தை வச்சு உருவத்தை எடை போட முடியாது.
அவனை மாதிரி ஒரு அயோக்கிய பையன் எவனுமே இருக்க முடியாது.
ஊருக்குள்ள தெரியும் யம தர்மமாய் இருப்பான். அவனை பார்த்தா பிள்ளையெல்லாம் பயப்படும்.
பயந்து போட, ஆனா அவனை மாதிரி பச்சை பிள்ளை
ஆனா அவனுடைய மனதுக்குள் இரக்க சிந்தனை இருக்கும்.
உண்மை அது.
காலையில எந்திரிச்சு குளிப்பேன், பட்டை அடிப்பேன், வெள்ளை சட்டை வெள்ளை வெட்டி போட்டுக்குவேன், கீழே போடுற தலை நிமிர மாட்டான்.
சரிங்க வெள்ளச்சாமி அவர்களே,
அவன் நாட்டம் ஒரு பொம்பளை வரைக்கும் உள்ளமா.
யாருமே பார்த்தீங்களா? அப்படியெல்லாம் யாருமே இருக்க முடியாது.
அப்ப உள்ளத்தை வச்சு உருவத்தை எடை போட முடியாது.
இடத்துக்கு பேர் என்ன?
வேலிமலை சார்
வேலிமலை சாரல். இந்த இடத்துக்கு ஏன் பேர் வந்துச்சு?
தவம் யாகம் பண்ணுகிறவர்கள் எல்லாம் இங்கு வந்து ஓசையிலே பண்ணி கொண்டு செல்வார்.
அப்ப தவம் யாகம் செய்யறவங்க இங்க வருவாங்க. யார் முனிவர்கள் யாகம் செய்யக்கூடிய இடத்துல உனக்கு இங்க என்ன என்ன வேலை?
என்ன மஜரை கொடுக்கிற வேலைன்னு தலையை தடவி காட்டியாயா?
என்ன வேலைன்னு கேட்டேன். அதான் உங்களை தவறா பேசுறா.
யோ
ஏன் இங்க முனிவர்கள் யாகம் வளர்க்குறாங்க, நீ என்ன எதுக்கு வந்த?
ஆமா, புடுங்கிறதுக்கு வந்திருக்கான்.
எதை புடுங்க?
களை புடுங்க.
கடையே இப்பதான் புடுங்குறீங்களா?
களை புடுங்கினா தான் பயிர் நல்லா வரும்.
சரி சரி, அப்ப புடுங்கத்தான் வந்திருக்கேன்.
ஆமா, புடுங்குறதுல தப்பு இல்லையே.
தவறு இல்லையே, தேவையற்றதை புடுங்கிடணும்.
ஆமா, ஏன்னா குடுத்து புட்டு ஏமாறுறதை விட நம்ம புடுங்கிட்டோம்னா பிரச்சனை இல்லை.
ஆமா, இப்ப தேவையில்லாத புடுங்கத்தான் வேணாம்.
ஆமா ஆமா,
அதெல்லாம் நீங்க நல்லா புடுங்க, உங்க நீங்க தெரியும் உங்களை பத்தி.
என்ன இப்படி சொல்லி புடிய சிரைக்கிறதை விட புடுங்குறது நல்லதுன்னா.
சிறைக்கிறத விட எதை சிறைக்கிறத விட?
ஆமா, சிரைச்சுட்டா திருப்பி முளைக்க, புடுங்கிட்டா முளைக்காது.
ஆமா, முளைக்காதா? அப்ப புடுங்கி விட்டுறலாங்கிறிய.
ஆமா, சிரைப்பதை விட புடுங்குவதே மேலும்.
நாராயண நாராயண. சரி இருக்கட்டும். இந்த இடத்திற்கும் உங்களுக்கு என்ன சம்பந்தம்? ஏன் இந்த இடத்துக்கு வந்தீங்க?
எங்க அப்பன் காவலுக்கு போங்கன்னு விரட்டுனாரு.
உங்க அப்பா. சரி,
நாங்க வேலை மசூர் இல்லாம வேலை இல்லாம ஆலோலம் நாங்க தான் விரட்டுறோம்.
எது அப்படி சொல்லியா? அதான் வேலையோ?
பறவை பால் சாப்பிடக்கூடாதுங்கிறதுக்காக.
பறவை பால் சாப்பிடக்கூடாதா?
ஆமா ஆமா, பறவை எல்லாம் பால் சாப்பிடுது. நீங்க பால் சாப்பிடுறீங்களா?
இல்லைங்க, நான் சாப்பிட்டது கிடையாது.
ஏங்க
நான் சாப்பிடுவது கிடையாது. காற்றை புசிக்கக்கூடியவன்.
காற்று
பிராணன் வாயு மனிதன் ஆங்காரம் உள்ளடக்கி ஐம்புலனை சுட்டடித்து தூங்காமல் தூங்கி சுகம் பெறுவதற்காலம்.
ரொம்ப டேஸ்டா இருக்குமா?
டேஸ்டா அப்படின்னா
டேனா டேனட்டோட சேர்ந்தது.
பாவி தேடி சொல்ல
பாவின்னு ஒரு சரக்கே இல்லையே.
ஏய்
சரி சரி, தெரியாம தான் கேட்டேன்.
நாராயண நாராயண
நாராயணன் சாப்பிடுவாரா? என்ன கட்டைய கோட்டை பிடிக்கணையே பிடிச்சுக்கிட்டு வந்தா எனக்கு வேற எச்சி உருது.
நாராயணா அதெல்லாம் கிடையாதுங்க.
நாராயண இல்லையா?
நீ என்ன எப்ப பார்த்தாலும் நீ குடியாரனா?
நாராயணன் தண்ணியா இல்லையா?
நீ
நாராயணன் தண்ணி, நீங்களும் தண்ணி.
நான் தண்ணியா?
ஆமா.
பாவி, நான் இல்லையா தண்ணி?
யா, நீங்க பிறந்தப்பவே தண்ணி.
கன்னியாகுமரி என்ற நாட்டிலே மழை இல்லாமல் இருந்த நாடு 12 வருடமாக நான் பிறந்த உடனே மழை பொழிந்த ஒரு காரணத்தினாலே நாரமன்றா தண்ணி, நாரதங்கிற பேரு. அப்ப நான் பிறந்த உடனே தண்ணி இருந்துச்சு.
ஆமா,
பார்க்கடலிலே துயில் கொண்டிருக்கிறார் என்னுடைய பாட்டன் பரந்தாமன் தீவிலே படுத்திருக்கிறார்.
அன்னைக்கு வந்த தண்ணி தான் இன்னைக்கு பாட்டுக்குள்ளாடத்து காசுக்கு வந்துருச்சு.
நாராயணன் இருக்கட்டும், நீ என்ன குடியாரனா?
நானா குடிகாரன்? பல குடிக்கெல்லாம் காரணம்.
தாங்களோ?
ஆமா, குடி.
நான் இங்கே தண்ணி அடிக்கிற அந்த பழக்கம்
ஐயா, ஒரு மாசம் 13 நாள் ஆச்சு. நாதியத்தை இளவு கடைய பக்கமே போறதில்லை.
பரவாயில்லைங்க, வாழ்த்து.
இனிமேல் பட்டு நான் சாப்பிடவே கூடாதுன்ட்டு ஆண்டவனை வேண்டிக்கிட்டு சாப்பிட்ற காசெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு மாசம் 13 நாள் காசை சேர்த்து வச்சு 2 வெள்ளாட்டு குட்டி வாங்கி விட்டேன்.
ஆ ஓ
இனிமேல் போட்டு கடையை பக்கம் போகக்கூடாதுன்ட்டு வெள்ளாட்டு குட்டி வாங்கி மேய்ச்சிக்கிட்டு இருந்தேன்.
ஆ
பொழுது விட்டு அந்த ஆட்டுக்குட்டி பிராந்தி கடையை பக்கம் போயிருச்சு.
சரி.
ஆட்டை தாயா தேடிக்கிட்டு போனேன்.
ஆ
அடுத்தவன் குடிச்சிட்ட போட்ட கப்பு என்னைய காரிக்கிட்டு துப்புது.
ஏன்
ஏன்டா என்னைய மதிக்காம போறாங்க? திருந்த விடுதில்லை, கப்பு திருந்த விடுதில்லை, வாட்டர் பாக்கெட்டு திருந்த விடுதில்லை.
வாட்டர் பாக்கெட் தான் இப்ப இல்லை உட இருக்கு.
இப்ப அப்பெல்லாம் பல்லுல கடிச்சு பிதுக்கி விட்டு அடிச்சாங்க.
சரி.
இப்ப குட்டியை தட்டி முறுக்கி விட்டு அடிக்கிறாங்க.
ஓஹோ.
அப்ப பிதுக்குனாங்க, இப்ப புடிச்சுக்கிட்டு அடிக்கிறாங்க.
ஆ ஏப்பா, நான் இதுக்கு மேல உங்கள்கிட்ட பேச தயாரா இல்லை. நான் யாருன்னு தெரிகிறதா?
ஏன் உங்களுக்கு எதுவும் வேணுமா?
ஐயோ, நான் குடிக்க மாட்டேயா,
இல்லையா? உங்கள்கிட்ட எனக்கு ஒரு சந்தேகம்.
நான் அப்படிலாம் பண்ற ஆள் இல்லை.
இல்ல, ஏன் பிராந்தியை நீங்க குடிக்க மாட்டேங்கிறீங்க?
அது எனக்கு பிடிக்கல, அது என்னமோ
பிடிக்கலன்னா நீங்க குடிக்க போகும்பொழுது அது அடிக்கிறதுக்காக வந்துச்சா?
இல்ல. அதாவது குடிச்சிட்டு ஒரு சில பேர் பண்ற நடவடிக்கை சரி, குடிச்சா நம்மளும் இப்படித்தான் போல.
அது உண்மையிலே சைவம்.
எது
பிராந்தி சைவம்.
சரி, எப்படி?
அங்கே யாரும் பெண்கள் வேலை செய்யறதில்லை அந்த கம்பெனியில.
ஓஹோ,
32 இடத்துல இருந்து பில்டர் ஆகி தன்னுடைய உடம்பை பாட்டிலுக்குள் அடைத்துக் கொண்டு ஒரு சொட்டு கூட லீக் ஆகாமல் மூடியை போட்டு மூடிக்கொண்டு தமிழகத்தின் சரக்குத்தான் என்று லேப்பலை ஒட்டி கொண்டு அட்டை பெட்டியிலே படுத்திருக்கிறதே 12 மணி முடிய, அது எப்படி அசைவமாகும்?
கை தட்டுறத பாருங்க. பெரிய
அதுதான் சைவம்.
ஏயா, இப்படியெல்லாம் நீ பேசினா குடிக்கிறவன் திருந்துவானா, மேற்கொண்டு குடிப்பானா?
என்ன எப்படி சொல்லிவிட்டீர்கள்? குடிப்பவர்கள் எனக்கு வாங்கி கொடுத்து விட்டு குடித்தால் அது சைவம்,
அப்படி வாங்கி கொடுக்கவில்லை என்றால்
அதுக்கு பேரு துரோகம்.
சரி இருக்கட்டும், என்னை யாரும் தெரிகிறதா?
இருக்கட்டும்னா நான் என்னமோ பேக்கில் போட்டு வச்சிருக்கிற மாதிரி.
அப்ப பேக்கெல்லாம் இருக்கு.
இல்ல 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 சாமி, இப்பெல்லாம் நான் குடிக்கிறதே இல்லை. யார்
சரி, அது எப்படியா நான் யாரும் தெரியுதா?
அதான் உள்ள விட்டுட்டேன்.
தெரியுது, உங்க பேச்சை பார்த்தவொடனே தெரிஞ்சுக்கிட்டேன்.
தெரியுது, அதான் தெரியுது.
நான் யாரும் தெரிகிறதா?
ஆனா யாருக்கே தெரியல. செடியில இருக்க வேண்டியதெல்லாம் தலையில இருக்கு, கையில இருக்கு, மொட்டெல்லாம் மலர்ந்துருக்கு. ஆனா உங்க கொண்டையில மட்டும் குழவி உட்காரலையே. ஏன்?
ஒன்றையில குழவி உட்காரணும். ஏன் குழவி உட்காரணும்?
தேன் எடுக்க
பாவி, பூ இருக்கிறதுனாலயா? இதை பார்த்தா உங்களுக்கு வாசமா மலர்ந்து இருக்க மாதிரி இருக்கு.
நல்லா இருக்கு.
இதுல ஏதாவது மனம் வருதா? மோந்து பாத்தியா?
எதுலையுமே சேர்த்து இல்லாம வருது.
அது மாதிரிதான். இதெல்லாம் எதுலையுமே சேர்த்து இல்லாததான் இருக்கட்டும்.
இது வாடுமா?
வாடாது.
ஆமா வாடாது.
எப்படி வாடும்? என்கிட்ட இருக்கும்பொழுது எப்படி வாடுங்க?
எப்படி நான் எப்படி ஒரு 6 மாதத்துக்கு வாடாது.
6 மாசம் என்ன, அதுக்கு மேலேயும் வாடாது.
ஆமா ஆமா, வெயில்ல கிடந்தா வெளுத்து போகும், ஆனா வாடாது.
யார்கிட்டயாவது கொடுத்துருவேன், அவங்க வச்சுக்குவாங்க. வெயில்ல போடுறதே இல்லை இல்ல.
சந்தோஷம். ஆமா, என்ன இப்படி இங்க வந்து
சரி இருக்கட்டும். வள்ளியை பார்க்க வேண்டும். குரலோசை கட்டது வள்ளிதானே, தேவலோகவாசி.
நீங்க அங்க எதுக்கு வந்தீங்க?
அங்கிருந்து இங்க வந்திருக்கேன். சும்மா சத்தம் கேட்டுச்சு வந்தேன்.
எந்த இடத்துல சத்தம் கேட்டாலும் போயிரு.
இங்கதான் கேட்டுச்சு.
ரொம்ப
அந்த சத்தம் எனக்கு தேவையானதான்னு யோசிக்கிறோம்.
பேரு சத்தம் இல்லாம செய்யறான், ரொம்ப பேரு சத்தத்தை போட்டுட்டு செய்யறான்.
சரி சரி, இல்ல சத்தம் கேட்டதுனாலதான் வந்தேன்.
நீங்க எந்த சத்தத்தை? நல்ல சத்தமா
அந்த சத்தம் எனக்கு தேவையான சத்தம், அதனாலதான் வந்தேன்.
உங்களுக்கு பிடிச்சிருந்தா போயிருவீங்களோ?
ஆமா ஆமா.
நான் நல்லா பாடணும். சரி, ரொம்ப சரி.
சரி.
இப்போ என்னைய பார்த்துருக்கீங்க.
ம்,
இந்த உலகத்துக்கு ஒரு நன்மையை நீங்க நன்மை செய்ய வந்தீங்களா தீமை?
உலகத்திற்கு என்னால் நன்மைதான் விடையும். நான் நாரத மகரிஷி, கால் வைத்தால் கடகம், நாள் கடந்தால் நன்மை.
அதாவது எங்களை திருத்த வந்தீங்களா இல்ல நீங்க எங்களை பார்த்து திருந்த வந்தீங்களா?
நிச்சயமா. நான் என்ன பண்றேன், உங்களை எல்லாம் திருத்துறதுக்கு தான் வந்திருக்கீங்க.
சத்தியமா முடியாது, முடியாது, திருத்தவே முடியாது.
முடியாதா? ஏன்? நான் நினைச்சேன்னா எத்தனை பேர்த்த வேணாலும் திருத்த முடியும்.
எங்களை பார்த்து நீங்க கெட்டு போயிருவீங்க.
என்ன அப்படி சொல்ற?
ஆமா ஆமா ஆமா, திருத்த முடியாது.
ஏன்? அதான் ஏன்னு கேக்குறேன்.
அதான் முடியாதுங்கிறேன்.
அதான் எப்படின்னு கேக்குறேன்.
மனிதன் மனிதனாக இந்த உலகத்துல வாழ்றானா?
இல்ல,
இல்ல. அவங்கள எப்படி நீங்க திருத்துவீங்க?
மனிதனாக்க வேண்டும் என்பதற்காகத்தான்
ஒருத்தனை திருத்தணும்னாலும் ஒரு மாசம் ஆகும்.
முயற்சி பண்ணுவோம். வாழ்ற வரையும் ஒரு 10 பேரையா திருத்தலாம்ல. அந்த 10 பேர் இன்னொரு 10 பேரை திருத்துவான்ல.
உங்களுக்கு வாங்கி கொடுத்து உங்களையும் படுக்க போட்டுருவாங்க.
என்னது
அது ஒரு சோம சுரோனித பானம்.
இதெல்லாம் எனக்கு வேணாம். அந்த பக்கமே நம்ம போறது இல்லை, எனக்கு வேணாம், விட்டுரு.
அப்படியெல்லாம் வெறுத்தெல்லாம் பேசக்கூடாது. நான் அந்த இடத்துல காவல் பண்றேன்.
உன்னை பத்தி எனக்கு தெரியும்.
என்னது?
என்ன உன் அயோக்கியத்தனம் என்ன, உன் முளை மரத்தனம் என்ன, முடிச்ச வைத்தனம் எல்லாம் எனக்கு தெரியும்.
இல்லை, இப்பெல்லாம் இல்லை.
போயா இப்படி நீ சொல்லி ஊரை ஏமாத்திக்கிட்டு இருக்கியா?
இப்ப யார்கிட்ட போகணும்?
யாரை வேணாலும் கூட்டி வாங்க போய்.
வேண்டாம், இந்த கூப்பிடுறேன். அரே என்னடா டீ எப்படி பங்கு பிரிச்சுக்கிட்டு இருக்கிய? ஆமா ஆமா ஆமா. மிஸ்டர் அழகேசா, வாடா ஜகல. சத்தியத்தின் சோதனைக்கு
பொழந்து பொழந்து.
என்ன தம்பி இப்பெல்லாம் நீ செய்ய ஆரம்பிச்சிட்டியா?
இந்த டீ குடி.
ஏண்டா முட்டை நாக்கு போயில டீ கூதியா?
ஏ டீ குடின்னு.
அப்படியா நீ சொன்ன? கொடுங்க.
எதை குடிக்கிறவன் வயிற்றுல இல்லை. அதெல்லாம் இதுக்குள்ள பெரிய கற்பழிப்பே நடந்திருக்குது. டீக்குள்ள பெருங்கொண்ட கற்பழிப்பு.
எப்படி?
அம்மா மாட்டுக்கு மாட்டுக்கு எவன் கல்யாணம் பண்ணி வச்சான் தெரியாம ஏறினா ஜனையாச்சு, பால் வந்துச்சு, டீக்குள்ள கலந்துக்கிடுச்சு.
ஆமா, எப்படி நீ சோத்தைத்தான் திங்கிறியா?
நான் திங்கிறத நீ திங்க முடியாது.
ஆஹா,
நான் கடுக்கு புடுக்குன்னு கடிச்சு திம்பேன்.
அது தெரியும்.
அரே சித்து வா,
பாப்பனை வந்து நோட்டு
மரியாதையா பேசுறா.
யாரா உனக்கு ஆம்பளை?
டிக்கிரி பையன் இருந்துட்டு போகுது இப்ப என்ன?
காவேரி கரை இருக்கு, கரை மேல பூ இருக்கு, பூ போல பெண் இருக்கு. காவேரி கரை இருக்கு, கரை மேல பூ இருக்கு, பூ போல பெண் இருக்கு, புரிந்து கொண்டால் சுகம் இருக்கு. காவேரி கரை இருக்கு. ஓ என்னமோ போல் இருக்கு, எப்படியோ மனசு இருக்கு, வண்ணங்கள் போல் இருக்கு, அச்சம் மட்டும் தளர்ந்திருக்கு. என்னமோ போல் இருக்கு, எப்படியோ மனசு இருக்கு, வண்ணங்கள் போல் இருக்கு, அச்சம் மட்டும் தளர்ந்திருக்கு. ஆசைக்கு வெட்கமில்லை, அறிந்தவர் முன்னும் அச்சம் இல்லை, காதலுக்கு தூக்கம் இல்லை, கண்கள் என்ற வார்த்தை இல்லை, காதலுக்கு தூக்கம் இல்லை, கண்கள் என்ற வார்த்தை இல்லை. காவேரி கரை இருக்கு, பூ போல பெண் இருக்கு.